Praise the lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஆமென். அநேக நாட்களுக்கு பின்பதாக கர்த்தர் இந்த நாளிலே அவருடைய வார்த்தையை கொடுக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்கு ஆதாரமாய் யாத்திராகமம் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நாம் எடுத்து வாசிப்போமானால், எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்பது எதனால் அறியப்படும்? நீர் எங்களோடே வருவதனால் அல்லவா? இப்படியே பூமியின் மேலுள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும் என்றார். ஆமென். Praise the Lord. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மோசே சொல்லுகிறார், நாங்கள் எதனாலே விசேஷித்தவர்கள் என்பதை குறித்து இங்கே சொல்வதை பார்க்கிறோம். எனக்கும் உம்முடைய ஜனங்களுக்கும் உமது கண்களிலே கிருபை கிடைத்தது என்பது எதனால் அறியப்படும்? நீ எங்களோடு கூட வருவதனால் அல்லவா? எல்லா ஜனங்களும் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்குமே என்று சொல்லி அங்கே மோசே சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்க என்ன பார்ப்போமானால் யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 6ஆம் வசனம் இதிலே வாசிப்போமானால், மோசே கர்த்தருடைய சமூகத்திலே போய் கற்பனைகளை பெற்றுக் கொண்டிருக்கிற வேளையிலே கற்பனையை பெற்று அவன் இறங்கி வருகிற பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் நம்மை வழிநடத்தின மோசேக்கு ஏதோ சம்பவித்து விட்டது, அதனால் எங்களை வழிநடத்துவதற்கு முன் செல்வதற்கு தெய்வங்களை நீ ஏற்படுத்தி தா என்று ஆரோனிடம் சொன்ன பொழுது ஆரோன் ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்கி இதுதான் உங்களை முன்னெடுத்தின தெய்வம் என்று சொல்லி அதை வணங்கும்படி அவன் அங்கே கட்டளை கொடுத்து விட்டான். இதை கர்த்தர் பார்த்து மோசேயிடத்திலே சொல்லுகிறார். 7ஆம் வசனம் சொல்லுது, மோசே நீ இறங்கி போ, நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள், எனக்கு பதிலாக வழிநடத்துகிற வேறொரு தெய்வத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டு விட்டார்கள் என்று சொல்லி மோசேயிடத்திலே சொல்லுகிறார். நீ இறங்கி போ என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே பார்ப்போமானால் மோசே இறங்கி வருகிறான். இறங்கி வந்து அங்கே பார்க்கிற பொழுது ஜனங்கள் அங்கே விக்கிரகத்துக்கு நேராய் ஓடி அங்கே ஆடி பாடி குடித்து வெறித்து காணப்பட்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 9, 10ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால் கர்த்தர் சொல்லுகிறார் மோசேயை பார்த்து, நீ என்னை விட்டுவிடு, இந்த ஜனங்கள் மேலுடைய கோபம் பற்றி எரிகிறது என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கோபம் ஜனங்கள் மேல் பற்றி எரிய போகிறது என்று அறிந்த மோசே தேவனுடைய சமூகத்திலே போய் அவன் மன்றாடினான். அவன் மன்றாடி சொன்ன காரியங்கள் என்ன? 32ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது அங்கே சொல்லுகிறான், ஆகையால் என் கோபம் இவர்களின் மூலமும் நான் இவர்களை அழித்து போடவும் என்னை விட்டுவிடு, உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்றார். எனக்கு அருமையானவர்களே, மோசே இதை கேட்டவுடனே அவன் கர்த்தருடைய சமூகத்திலே ஜனங்களுக்காக அவன் திறப்பிலே நின்று அவன் மன்றாடினான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் அந்த ஜனங்களை கோபம் கொண்டு அவர் அழிக்கும்படி நினைத்தார். ஆனால் மோசே கர்த்தருடைய சமூகத்திலே மன்றாடிய நிமித்தமாக யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 14 வசனம் சொல்லுது, தான் நினைத்த தீங்கை மோசேயுடைய மன்றாட்டின் நிமித்தமாய், மோசேயுடைய வேண்டுதல் நிமித்தமாய் அவர் தாம் செய்ய நினைத்த தீங்கை அவர் செய்யாதபடி அவர் பரிதாபம் கொண்டார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதற்கு பின்பதாக யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே எடுத்து நாம் வாசிப்போமானால், நான் இனி உங்கள் நடுவே இரேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லிவிட்டார். ஆமென், அல்லேலூயா. உடனே மோசே சொல்கிறார், நீர் எங்கள் நடுவே இராவிட்டால் எங்களை இந்த கொண்டு போக வேண்டாம் என்று சொல்லி அவன் திரும்பவும் தேவனுடைய சமூகத்திலே அவன் இருக்கிறான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எங்களை நீ கொண்டு போகாதிரும் என்று சொன்ன உடனே திரும்பவும் கர்த்தர் மோசேயுடைய வார்த்தையின்படியே நான் உனக்கு செய்வேன் என்று சொன்னார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதுக்கப்புறம் பார்க்கிறோம், என் சமூகம் உனக்கு முன்பதாய் செல்லும் என்று சொல்லி சொன்ன உடனே தான் மோசே சொல்கிறான், எனக்கும் உன் ஜனத்துக்கும் உன்னுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்பது எதனால் அறியப்படும்? நீ எங்களுடைய வருவதனால் அல்லவா? இப்படியே பூமி மேலுள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவரென்று விளங்கும் என்றான். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்திக்கு தலைப்பாய் நான் சொல்லுகிற ஒரு தலைப்பு, நாம் எதனால் விசேஷித்தவர்கள்? ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு, கர்த்தரை விட்டு அவர்கள் பின்வாங்கி போய் தங்களுக்கு ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்கி அங்கே அதை வணங்க தொடங்கின பின்பு கர்த்தர் ஜனங்களை அழித்து போட நினைத்த பொழுது மோசே அவர்களுக்காய் மன்றாடி என் கர்ம தேவனுடைய பிள்ளைகளே, தேவனிடத்திலே கிருபையை பெற்ற உடனே மோசே சொல்கிற வார்த்தை, ஆமென், ஹல்லேலூயா, நான் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் விளங்குமே. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் விசேஷித்தவர்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னு சொன்னால் வேதத்திலே நாம் திட்டமாய் வாசிக்கிறோம். அதே யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 9-10 வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது அங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மோசே பார்த்து சொன்ன காரியம் என்ன? நீ என்னை விட்டு விடு, நான் இந்த ஜனங்கள், என்னுடைய கோபம் இந்த ஜனங்கள் மேல் பற்றி எரிய போகிறேன் என்று சொல்கிறார். ஆனால் மோசேயுடைய அந்த வேண்டுதல் நிமித்தமாய் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் விசேஷித்தவர்கள். எப்படி கர்த்தர் நமக்காய் அவர் பரிதாபம் கொண்டார். ஆமென். முதலாவதாக அவர் நம்மளை தள்ளி விடவில்லை. நம்மளை அவர் தள்ளி விடவில்லை. நம்மளை அவர் தள்ளி விடாதவராய் இருக்கிறார். அவர் கோபம் கொண்டாலும் எனக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தன்னுடைய தாசனாய் மோசே நிமித்தம் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர் தள்ளிவிடாதவராய் காணப்பட்டார். அவருடைய பாவங்களின் நிமித்தம் அவளுக்கு ஒரு தண்டனை கொடுக்க அவர் முனைந்த போதும், ஆனால் என் கர்ம தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டுமாய் இந்த மோசே இந்த ஜனங்களுக்காக அவர் பரிதாபம் கொள்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். ஆமென். இன்றைக்கு நீங்களும் நானும் ஜீவனோடு இருப்பது கர்த்தருடைய கண்களிலே தயை கிடைத்த நிமித்தம் அவர் நம்மளை தள்ளிவிடாமல் இருக்கிறார். நாம் எந்த சூழ்நிலை அவரிடத்தில் வந்தாலும், எந்த ஒரு காரியத்தை நிமித்தமாய் அவரிடத்திலே வந்தாலும் நம்மை அவர் வெறுக்காதவராய் இருக்கிறார். எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, இளைய குமாரன் தகப்பனை விட்டு ஓடி போனான், சொத்துக்களை பிரித்து ஓடி போனான், ஊதாரித்தனமாய் காணப்பட்டான், ஊதாரித்தனமாய் செலவு செய்தான். அவனுடைய நடவடிக்கைகள் பொல்லாதவர்களாய் காணப்பட்டது. ஆனாலும் அவனுடைய தகப்பன் அவனுக்காய் ஏங்கி நின்று உப்பருகில் நின்று என் மகன் வரமாட்டானா என்று சொல்லி ஏங்கி நிற்கிற பொழுது, ஒரு நாளே அவன் வருகிற பொழுது அவனை தள்ளி விடாமல் அவனை அணைத்துக் கொண்டான். என்று கண்ம தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் மகத்துவமானவர். நாம் ஏன் நாம் விசேஷித்தவர்கள்? நாம் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும், எந்த சூழ்நிலை காணப்பட்டு கொண்டிருந்தாலும், நாம் அவருடைய சமூகத்திலே வருகிற பொழுது, அவருடைய சமூகத்திலே நாம் கிட்டி நிற்கிற பொழுது, நம்மை அவர் ஒரு காலமும் தள்ளிவிடாத தேவனாய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் எப்பொழுது தள்ளிவிடப்படுகிறோம்? அவருடைய சமூகத்திலே மீண்டும் விழாமல் இருக்கிற பொழுது, அவருடைய சமூகத்திலே மீண்டும் வந்து நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்யாமல் இருக்கிற பொழுது நாம் தள்ளிவிடப்படுகிறோம். ஆனால் அப்பாவுடைய சமூகத்திலே வருவோமானால் நாம் விசேஷித்தவர்களாய் இருக்கிறோம். காரணம், அவர் நம்மளை தள்ளி விடாதவராய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரமல்ல எனக்கு அருமையானவர்களே, இரண்டாவது பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களை அவர் மறவாதவராய் இருக்கிறார். ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக முறை முறுமுறுத்தார்கள். மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள், தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். கர்த்தருடைய முறுமுறுப்புகளை எல்லாம் அறிந்திருந்தார். ஆனாலும் என் கண்மை தேவனுடைய பிள்ளைகளே, செங்கடலிலே வந்து நிற்கிற பொழுது, சமுத்திரத்தின் பக்கத்திலே நிற்கிற பொழுது, சமுத்திரம் அவர்களை அடைத்து போட்டது. பார்வோனை சூழ்ந்த வேளையிலே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கதறினார்கள், தேவன் நோக்கி கூப்பிட்டார்கள். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த மீறுதல் நிமித்தம் கர்த்தர் அவளை வெறுத்து விடவில்லை. ஆமென். அவளை மறந்து விடவில்லை. அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரலை கேட்டு அந்த சமுத்திரத்திலே, ஓ என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மோசேயை கொண்டு ஒரு பெரிய அற்புதத்தை செய்து சமுத்திரத்தை பிளக்க பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களை அந்த சமுத்திரத்தின் நடுவாய் நடக்க பண்ணினார். ஆமென். நம்மை ஒரு காலமும் அவர் மறவாதவராயிருக்கிறார். Praise the Lord. Hallelujah, hallelujah. எனக்கு அருமையானவர்களே, நாம் மறந்து போகலாம், நாம் தேவனை மறந்து தூரம் போகலாம். ஆனால் நம்முடைய தேவனோ நம்மளை அவர் மறக்காதவராய் இருக்கிறபடினாலே நாம் விசேஷித்தவர்களாய் இருக்கிறோம். நம்மளை தேவன் நம்மளை ஒரு காலமும் மறந்து விடுகிற தேவன் அல்ல. அது மாத்திரமல்ல எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அவர் நினைவு கூறுபவராய் இருக்கிறார். எப்படி எனக்கு அருமையானவர்களே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை நினைவு கூறுகிறார். ஆமென். தன்னுடைய ஜனங்கள் நிமித்தமாய் தன்னுடைய ஜனங்கள் கூக்குரலிடுகிற பொழுது மோசே சொன்ன காரியங்கள் அதுதான். உம்முடைய தாசராகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு நீ அருளின அந்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்தருளும் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுகிறார். நம்ம கொடுத்த தீர்க்க தரிசனத்தை நினைவு கூறுகிறார். நம்ம கொடுத்த கட்டளை அவர் நினைவு கூறுகிறார். நம்ம கொடுத்து தருவேன்னு சொன்ன ஆசீர்வாதத்தை, தருவேன்னு சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நினைவு கூறுகிற தெய்வமா இருக்கிறார். நம்மளை மறக்கிற தெய்வம் அல்ல. அதனாலேயே நாம் விசேஷித்தவர்கள். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களை அவர் மறந்து போயிருப்பாரேயானால், நினைவு கூறாமல் போயிருப்பாரேயானால், அந்த ஜனங்களை அந்த வனாந்தரத்திலே வழிநடத்தி கொண்டு வந்திருக்க முடியாது. அந்த ஜனங்கள் கானானுக்குள்ளே பிரவேசித்திருக்க முடியாது.
ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நம்மளை ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நினைவு கூர்ந்து நமக்கு அவர் கிருபை அளிக்கிறார். நமக்கு அவர் விடுதலை கொடுக்கிறார். நம்மை அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. மறந்து போகாதங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். கர்த்தர் நம்மை நினைவு தெய்வமா இருக்கிறார். அது எத்தனை வருடங்கள் ஆனாலும், எத்தனை ஆண்டுகள் ஆனாலும், கர்த்தர் நம்மோடு கூட சொன்ன வார்த்தையை அவர் நினைவு கூர்ந்திருக்கிறபடினாலே ஏற்ற வேளையிலே ஏற்ற காலங்களிலே நமக்கு அவர் நம்முடைய வார்த்தை நினைவு கூர்ந்து அதை நமக்கு செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். Praise the Lord. ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனாலேயே நாம் விசேஷித்தவர்கள். கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற நாம் பாக்கியவான்கள். அதனாலே நாம் விசேஷித்திருக்கிறோம் என்று சொன்னால், அவரை சார்ந்திருக்கிற நம்மை கர்த்தர் அவர் மறந்து போகாதவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அத்தா பார்க்கிற கருமை தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளை அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். அதனாலேயே நாம் விசேஷித்தவர்கள். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனையோ முறை பின்வாங்கி போயிருந்தாலும் தேவனுடைய சமூகத்திலே வந்து முறையிடுகிற பொழுது, ஆமென், கர்த்தர் மன்னித்து அவளுக்காக அற்புதத்தை செய்தார் என்று வேதத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள முடியும். Praise the Lord. எனக்கு அருமையானவர்களே, நாம் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் காணப்பட்டாலும், ஆமென், அப்பாவுடைய சமூகத்திலே வந்து விழுந்து என் ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லுவோமானால், அந்த இளையகுமாரன் சொன்னது போல உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன் என்கிற ஒரு வார்த்தையை கர்த்தருடைய காதிலே நாம் போடுவோமானால், அவருடைய சமூகத்திலே சொல்லுவோமானால், கர்த்தர் நம்மை மன்னிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அதனாலேயே நாம் விசேஷித்தவர்கள். Praise the Lord. Hallelujah. நாம் எத்தனை முறை விழுந்திருக்கிறோம், எத்தனை முறை அவரை விட்டு தூரம் போயிருக்கிறோம், எத்தனை முறை அவரை மறுதலித்து இருக்கிறோம். ஆனாலும் அப்பா நம்ம இரக்கமாயிருக்கிறாரே. பேதுருவை பார்த்து கேட்டாரே. ஓ, அவர் பேதுருவை பார்த்து கூப்பிட்டு சொன்ன காரியம் என்ன? என் மேல் அன்பாயிருக்கிறாயா? பேதுரு மறுதலித்து என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றாய் தெரியும். ஆனாலும் அவனை அவர் அழைக்கிறார். அவன் மனங்கசந்து அழுதான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, அந்த விபச்சார ஸ்திரியை கல்லெறியும்படியாய் மோசேயுடைய கட்டளையின்படி நாங்கள் இவளை கையும் களவுமாய் பிடித்திருக்கிறோம், இவள் மேல் கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொன்ன உடனே, இந்த கருமையானவர்களே, கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன? உங்களில் பாவம் செய்யாதவன் முதலில் இவள் மேல் கல்லெறிய கடவன் என்று சொன்னார். கர்த்தர் நம்மளை மன்னிக்கிறவராய் இருக்கிறபடியினாலே நாம் விசேஷித்தவர்கள். நமக்கு மன்னிக்கிற தெய்வம் ஒருவர் இருக்கிறபடியினாலே நாம் விசேஷித்தவர்கள். நம்மளை அப்படியே பாவத்திலே அவர் விட்டு விடவில்லை. பாவத்திலே அமிழ்ந்து போய் என்று அவர்களை தள்ளிவிடவில்லை. அவர் நமக்காய் சிந்தின அந்த இரத்தமானது இன்றைக்கும் சிந்த பண்ணப்பட்டவராய் இருக்கிறபடியினாலே என்ன கருமையானவர்களே, நாம் மன்னிப்பை பெறுகிறோம். அவருடைய பாதத்திலே விழுகிற பொழுதெல்லாம் நாம் மன்னிப்பு அடைகிறோம். கர்த்தர் நம்மளை மன்னித்து அவருடைய பிள்ளையாய், அவருடைய புத்திரனாய், அவருடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற மணவாளனாய், மணவாட்டியாய் நம்மளை அவர் மாற்றுகிறார். Praise the Lord. Hallelujah. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கலங்காதிருங்க. நாம் விசேஷித்தவர்கள், விசேஷித்து காணப்படுகிறவர்கள். மோசே சொன்னா, உங்களுக்கு எங்க மேல உங்களுக்கு கிருபை கிடைச்சது எதனால் ஆண்டவரே? எங்களோடு கூட வருவதனால் அல்லவா? கர்த்தர் நம்மளோடு கூட வருவதனாலே நாம் விசேஷித்தவர்கள். அவர் நம்மோடு கூட வருவதனாலே நம்மளை அவர் தள்ளிவிடவில்லை, நம்மளை அவர் மறந்து விடவில்லை, நம்மளை அவர் நினைவு கூர்கிறார், நம்மளை அவர் மன்னிக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவர் நம்மோடு கூட வருகிற பொழுது சுற்றி இருக்கிற ஜனங்களால் நாம் பார்க்கப்படுகிறோம். எப்படி இந்த ஜனங்கள் விசேஷித்தவர்கள். ஆமென், ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நமக்கு அவர் இரக்கம் செய்கிறார், நமக்கு இரக்கம் செய்கிறார். 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவனாகிய அவர் நமக்கு இரக்கம் பாராட்டுகிறார். அதனாலே நாம் விசேஷித்தவர்கள். நமக்கு அவர் கிருபை அளிக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு அவர் கிருபையை கொடுத்து நம்மை வாழ வைக்கிறார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய கிருபையை பெற்று அந்த உலகத்தின் பிசாசின் பிடியிலிருந்து நாம் தப்பிக்கப்படுகிறோம். இதனாலேயே நாம் விசேஷித்தவர்களாய் காணப்படுகிறோம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மறந்து போகாதீங்க. நீங்களும் நானும் விசேஷித்தவர்கள். உலகத்துடைய பார்வையில் விசேஷித்தவர்கள். உலக ஜனத்துடைய பார்வையில் நாம் விசேஷித்து காணப்படுகிறவர்கள். ஆமென். காரணம் என்ன? அவர் நமக்கு கிருபை அளிக்கிறார், நம்மோடு கூட வருகிறார். ஆமென். கலங்காதிருங்க. நீ விசேஷித்தவர்களாய் காணப்படுகிறபடினாலே கர்த்தர் உங்களை மறக்க மாட்டார். அவர் உங்களை மன்னிக்கிறார், உங்களை நினைவு கூர்கிறார். Praise the Lord. அவர் ஒரு காலமும் நம்மளை தள்ளிவிட மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. Praise the Lord. நான் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையிலே உம்முடைய வார்த்தையை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை விசேஷித்தவர்களாய் மாற்றும். நீ உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. ஆமென். பிதாவே, நீர் எங்களோடு கூட இருக்கிற பொழுது, உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிற பொழுது, நீ அவளை தள்ளிவிட மாட்டீர், அவளை மறந்து விட மாட்டீர். நீ அவளை நினைவுகூர்கிறீர், அவளை மன்னிக்கிறீர், அவளுக்கு இரக்கம் பாராட்டுகிறீர், அவளுக்கு நீ கிருபை அளிக்கிறீர். அதனாலேயே நாங்கள் ஆண்டவரே விசேஷித்தவர்களாய் காணப்படுகிறோம். உலகத்திலே உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டு விசேஷங்களாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதியும், கிருபை அவளை சூழ்ந்து கொள்ளட்டும், அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், அவளை விசேஷித்தவர்களாய் மாற்றும். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.